ஏ பிள்ளைகளா, தம்பியை கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போங்க. நோம்பு கொஞ்சம் வாங்க. போ போ கவி, தண்ணிலாம் வத்திருக்கான். போ போ, வாங்கிட்டு வா. தூக்கிட்டு தரவா? தூக்கிட்டு தரவா? ஏ அக்கால நோம்பு கொஞ்சம் வாங்க போகுதுடா. நீ போய் வாங்கிட்டு வந்தால் நம்மளும் குடிக்கலாம்ல. போறியா? சின்ன தூக்கு தரேன் உனக்கு ஏற்ற மாதிரி. வேணாமா? ஏ நல்லதுடா, உடம்புக்கு குளிர்ச்சிடா. நீ சரி உனக்கு வேணாட்டி நான் அம்மாவுக்கு வாங்கிட்டு வா போ. எனக்கு வாங்கிட்டு வந்து வந்துட்டு நீ உட்காரு, குரு குருன்னு பார்த்துக்கிட்டு வாங்கிட்டு வா, ஓடு. இந்த தாத்தா இந்த தாத்தா போகிறாரு. கோயிலில் டான்ஸ் ஆடினார்ல தாத்தா, ஞாபகம் இருக்கா? ஏ இந்த தாத்தா தான்டா டான்ஸ் ஆடினாரு திருவிழாவில். பாத்தியா பார்க்கலையா நைட்டு?
பார்த்துட்டேன்.
பார்த்துட்டியா? அவர் தான் அவர் தான் இந்த தாத்தா தான். திருவிழாவில் எப்படி ஆடினாரு? அடிக்காமி சிங்கி சிக்கி சிங்கி சிக்கின்னு ஆடினாரா? சிரிப்பு வந்துருச்சு கவிஸுக்கு.
சாமி
எப்படி ஆடினாரு தாத்தா? சிங்கி சிக்கினா. நீ எப்படி ஆடின?
நம்மி நம்மி
நமி நமி. நீ வெடி வெடி போட்டாங்களா?
அம்மி அக்கி.
ஏ வெடிலாம் போட்டாங்கல்ல கோயிலில், அப்போ பயந்தியோ? பயப்பட மாட்டேல்ல நீ?
தம் தம் இல்லை.
டொம் டொம்னு போடலையா? அப்போ எப்படி போட்டாங்க?
சாமி தும் தும் இல்லம்மா சாமி.
ஆ சாமி மட்டும் தான் கும்பிட்டாங்களா? அப்போ தூங்கிட்டியா நீ? அச்சோச்சோ. என்னம்மா தண்ணியா வேணும்? அழுட்டுருவா.
பாட்டு.
பாட்டிலில் ஊற்றி வச்சோம்ல, போய் எடுத்துட்டு வா, ஓடு போடு போ. பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வா.
அபோ.
பிச்சு பார்த்து போ, பார்த்து போ. பாட்டில் எடுத்துட்டு வா. ஓகே. எடுத்தியா எடுக்கலையா? எடுக்கல. சரி நான் வர்றேன். நான் வர வேணா? ஏன் வர வேணாம்? உட்காரவா? அப்போ எப்படி தண்ணி குடிக்கிறது தாகத்துக்கு? என்ன வேணாம் கவி? நான் பாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன், நீ எங்கே நிற்கிற? வா. ஓய் ஓடியா.
இந்தா தாகத்துக்கு தண்ணியை குடி. அதுக்கு தான் எந்திரிச்சு வந்தேன். தண்ணி கேட்கையில் குடிக்கணும், அப்புறம் எதுக்கு தண்ணி? நிறையா குடி, நிறையா குடி. போதுமா? குடி, நான் முடிக்கிறேன். ஆ போதும்.
ஆ அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான். கௌசல்யா
தாத்தா சாமி
இந்த பொட்டு பொட்டு இல்லை பொட்டு விழுந்துருச்சு எங்கக்கா?
இல்லை பல அங்கே தொடாதல பல.
இல்லைக்கா பொட்டு விழுந்துச்சுக்கா, காணா இருந்துச்சுக்கா.
நீ அதை எதையும் சாக்குன்னு அங்கேயே தொடாத.
இல்லைக்கா பொட்டு கல் பொட்டு
ஆ என்ன பொட்டு? அது எது அவனுக்கு?
நான் தூக்கிட்டு வந்த ஆளை டவுசரில் ஒட்டிடுச்சு.
ம் அடிச்சு விடுது அக்கா.
இல்லைக்கா பார்த்தாக்கா
உனக்கு கை அங்கேயே போகுது, அடிக்க போகிறான் கவிஸு.
இல்லை தம்பி அடிக்க மாட்டானே,
அடிப்பேன் அடிப்பேன்னு சொல்லு, அடிப்பேன்னு சொல்லு, அடிப்பேன்.
அடிக்க மாட்டேன்.
கை அங்கே வச்சு அடிப்பேன். போடு போடே. மெல்ல அடிக்கிறான் பத்தியா கௌசல்யா அவனையா? அவனுக்கு தெரியும்.
எல்லாம் அடிக்க சொன்னா வேகமாக அடிக்குது.
இல்லை இல்லை அவனுக்கு தெரியும். சேட்டை பண்ணும்போது தான் வேகமாக அடிப்பான். என்னம்மா ஜாலியாக இருக்கும்போது மெல்லத்தான் அடிப்பான். ம் கவி பாய் சொல்லியா? பாய் சொல்லு.
அம்மா போன் விட்டு தும்முட்டே.
என்னது பொட்டு இருக்கோ ஃபோனில்? சரி நான் எடுத்துக்கிறேன். பாய்.
ஹாய்.
சி ஆய் பழக்கம்.
அம்மா அம்மா
மூக்கு தொடப்போவா? நோனோவா? என்னது அக்கா வீட்டுக்கு போறியா விளையாட? வேணாமா? ஓகே ஓகே. மாவாட்டுறியா? அப்படி தான் அடித்தோம் மில்லு. காலையில் மாவாட்ட போயிட்டு வந்து சொல்கிறான் பாரு. மில்லு மில்லு இப்படி தான்.
எப்படி அடிச்சு பாபு?
இந்தா லாக்கை பிடிச்சி ஆட்டுறான். இந்தா அச்சுச்சோ அப்படித்தானே? எல்லாமே தெரியும் கவிஸ்க்கு.
அதே காலைல அண்ணன் வாட்டி கொண்டு வந்தாலும் போதுமாவாக்கா?
சரி பாய். ஆ ஆமாம்மா ஆமாம்.
இப்போ அரைச்சில
எவ்வளோ நாள் ஆச்சு?
அது எறும்பு பார்த்துருக்குமே.
ஆயா எங்கே இருக்கு ஆயி? சரி அப்படி சொல்லலாமா?
ஏ ஆய் இல்லை
நீ கிளிப்பு அழுக்காக இருக்கவன் அப்படி சொல்கிறாம்மா.
வளைக்க மாட்டுறதா? இல்லைக்கா நேரம் அப்படிதாக்கா.
ஐயா அவனுக்கு தெரியல. சரி பாய்.
பாய்.